வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக், ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் பிரம்மாண்டமாக நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அயோத்தி ராமர் கோவில் பிரகாரத்துல பொருத்துவதற்காக நூத்தி எட்டு ஆலய மணிகள் வந்து தயாராகிருக்கு. எங்க தெரியுமா? நம்ம தமிழ்நாடு நாமக்கல் இருக்கு பாத்தீங்களா? நாமக்கல்ல அயோத்தி ராமர் கோவில்ல வந்து பொருத்துவதற்காக நூத்தி எட்டு மணிகள் வந்து தயாராகிருக்கு. இரவு பகலாக வேலைகள் நடந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த மணிகளை தயாரிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா, ராமருடைய கையால கிடைத்த ஆஸ்கார் அவார்டு மாதிரி இருக்கு எங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சது, அயோத்தி ராமர் கோவிலுக்காக ஆலய மணிகள் செய்யறது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலய மணிகளை தயாரிக்கக்கூடிய நபர்கள் இப்ப வந்து பேட்டி வந்து கொடுத்திருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேத்து வந்து உங்க அப்பன் வீட்டு காசையா வந்து கேட்டோம், தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை தானே கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்தது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. tamilisai soundarajan அவர்களிருந்து ஆரம்பிச்சு பாஜகவுடைய தலைவர்கள் மிக கடுமையான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. முக்கியமா மூணு கேள்விகளை வந்து கேட்கறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, இது மாதிரியான வார்த்தைகளை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தவிர்க்கணும். இப்ப நாங்க பதிலுக்கு கேட்டா உங்க அப்பா வீட்டு காசுலையா வந்து பேனா வடிவ நினைவு சின்னம் வந்து வைக்கிறீங்க, தமிழக மக்களுடைய வரி பணத்துல தானே வைக்கிறீங்க அப்படின்னு நாங்க கேட்டா என்ன பதில் வந்து சொல்லுவாரு அப்படின்னு பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இதுல தெலுங்கானாவுடைய கவர்னர் tamilisai soundarajan அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுக தலைவர் பதவி அப்படிங்கிறது உங்க அப்பா வீட்டு சொத்தா, தொடர்ந்து வழக்கமாக உங்களுடைய ஃபேமிலியில இருந்தே தலைவர்களாக வராங்களே உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படிங்கிற மாதிரி tamilisai soundarajan அவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க ஆவேசமாக. மேலும் பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலைஞர் அவர்களுடைய பேரை வந்து குறிப்பிட்டு அரசு திட்டங்களுக்கு வந்து வைக்கிறது, கலைஞர் அவர்களுக்கு சிலை வைக்கிறது, பேனா வடிவ நினைவு சின்னம் வைக்கிறது, இதெல்லாம் மக்களுடைய வரி பணத்துல தானே பண்ணிக்கிறீங்க, செஞ்சுக்கிறீங்க, அப்ப இது குறித்து நாங்க வந்து கேள்வி கேட்கலாம்ல அப்படின்னு பாஜக பதிவுகள் போட பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குதுங்க. முன்னாடி மத்திய அமைச்சர் வந்து கேட்டதுமே நிவாரண நிதி கொடுக்க இது என்ன ஏடிஎம்மா அப்படின்னு சொன்னதுனாலதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படி வந்து பேசினாரு அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. இப்ப இந்த விவகாரம் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இப்ப இந்த பிரச்சனை முடியறதுக்குள்ள இன்னொரு ஒரு விவாதம் என்ன அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக சில அமைச்சர்களை வந்து டெல்லிக்கு அனுப்பி கூடுதல் நிவாரண நிதியை வந்து கேட்டு பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. அந்த சில அமைச்சர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த லிஸ்ட்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பெயரும் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் டெல்லிக்கு வந்து அனுப்பி தமிழ்நாட்டில் இந்த வெள்ள நிவாரண நிதிக்காக கூடுதல் நிவாரண நிதியை வந்து பெற்று தருவதற்காக மத்திய அமைச்சர்கள்ட்ட பேசுவதற்காக தமிழக அமைச்சர் குழு வந்து போக போறாங்க. அதுல உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இருக்காரு அப்படிங்கிற செய்திகளை கேள்விப்பட முடியுது. அதற்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இல்லாம மற்ற அமைச்சர்கள் குழு போனாங்க போனா கூட கூடுதல் நிதி கிடைப்பதற்கு பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போனாரு அப்படின்னா உள்ளதும் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய பிரதேசம் இருக்காங்க பாத்தீங்களா, மத்திய பிரதேசத்தில் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மத ரீதியாக பாஜக வந்து மக்களை வந்து பிளவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் ஓட்டு வந்து பாஜகவுக்கு கிடைக்குது அப்படின்னு ஒரு தவறான பிம்பம் கட்டமைக்கப்படுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அந்தந்த மாநிலத்தில் பாஜக ஃபீல்டில் கடுமையான வேலைகள் வந்து பார்க்குறாங்க, அந்தந்த மக்களுடைய முன்னேற்றத்துக்கு ஹார்ட் ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறத சில புள்ளி விவரத்தை வச்சு நம்மளால கணிக்க முடியும். உதாரணத்துக்கு மத்திய பிரதேசத்தை எடுத்துக்குவோம். இந்தியாவுடைய ஜிடிபியில அக்ரிகல்ச்சர் இருக்காங்க பார்த்தீங்களா, வேளாண் துறையுடைய பங்களிப்பு பதினெட்டு பர்சன்டேஜ். தமிழ்நாடு ஜிடிபியில, மாநிலத்துடைய ஜிடிபியில அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுடைய பங்கு பதிமூணு பர்சன்டேஜ். ஆனால் மத்திய பிரதேசத்தில் அவங்களுடைய ஜிடிபியில வேளாண் துறையுடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி நாலு பர்சன்டேஜ். அப்ப அந்த அளவுக்கு வேளாண் துறையில மிக முக்கியமான ஒரு மாநிலமாக, நம்பர் ஒன் மாநிலமாக மத்திய பிரதேசத்தை சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் மாத்திருக்காரு அப்படிங்கிறத என்னால உறுதியா வந்து சொல்ல முடியும். இன்னொரு புள்ளி விவரம் சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு இந்த காலகட்டத்தில் நூத்தி நாற்பத்தி ஒன்பது லட்சம் டன்னாக விவசாய பொருள்களுடைய உற்பத்தி இருந்துச்சு. இதுவே பத்து வருடத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது லட்சம் டன்னாக உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது ஃபேக்ட். தனிநபர் வருமானம் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்னு புள்ளி நாலு ஒன்னு லட்சம், அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ரூபாயாக வருடத்துக்கு தனிநபர் வருமானம் இப்ப உயர்ந்திருக்கு மத்திய பிரதேசத்துல. ஸோ இதெல்லாம் வந்து அங்கே குரோத்து. இதை பத்தி பேசாம மத ரீதியாக வந்து பாஜக மக்களை பிளவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான பிம்பம் கட்டமைக்கப்படுது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்க இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை ரீஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு ராஜ்யசபால திமுகவுடைய எம்பி திருச்சி சிவா அவர்கள் பேசியிருந்தாரு. இதுல பெரிய டிபேட் என்னன்னா, காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர் கரண் சிங் இருக்காரு பாத்தீங்களா, உச்ச நீதிமன்றம் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை மத்திய அரசாங்கம் நீக்கினது செல்லும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. உடனே காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர் கரண் சிங் என்ன சொன்னார்னா, உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வந்து தெரிவிச்சாரு. அப்ப காங்கிரஸை சேர்ந்த தலைவர் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை பேன் பண்ணதை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக எம்பி நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரீஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்ப போற போக்க பார்த்தா இந்தி கூட்டணியுடைய வளர்ச்சி அவங்களுடைய வெற்றிக்கு திமுக உழ வச்சிரும் போல அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம், ராஜ்யசபால எம் எம் அப்துல்லா அவர்கள் பேசினார் பார்த்தீங்களா, எந்த ஒரு இனமும் அவங்களுடைய விதியை நிர்ணயிக்கக்கூடிய உரிமை அவங்க உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொன்னாரு அப்படின்னு ராஜ்யசபால திமுக எம்பி பேச போக அதற்கு துணை ஜனாதிபதி கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அவை குறிப்பிலிருந்து நீக்கினாரு. அதற்கு முதலமைச்சர் கண்டனத்தை தெரிவிச்சாரு. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப பெரியாரிஸ்ட் கேங்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அதுல ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை பெரியார் வந்து சொல்லவே இல்லை. பன்னெண்டாம் தேதி பத்தாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் விடுதலையில் வெளியான தலையங்கத்தை குத்தூசி சா குருமாசி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து எழுதினாரு. அவர் தான் இந்த கருத்தை வந்து தெரிவித்தாரே தவிர பெரியார் வந்து இதை பற்றி எதுவுமே சொல்லலை. தவறான தகவல், பெரியார் சொன்னதாக சொல்லியிருக்கிறது தவறான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்தங்க, அவங்களும் பெரியாரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தங்க தான், அவங்க வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பெரியாரிஸ்ட் குரூப்புக்குள்ளேயே இந்த டாபிக்ல பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குது. பாஜகவினர் நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எது எப்படியோ வெள்ள பாதிப்பு பிரச்சனையை திசை திருப்பிட்டீங்க இந்த பிரச்சனையை கிளப்பி அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்க முடியுது. இவர் இவர் பேர் என்ன அப்படின்னா தீரஜ் சாகு, இதுதான் அவருடைய பேரு, காங்கிரசுடைய எம்பி. இவர் எப்போதுமே பாராளுமன்றத்துக்கு சைக்கிளில் தான் போவாரு அப்படின்னு சொல்லப்படுது. எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது பெட்ரோல் டீசலுடைய விலை வந்து அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக சைக்கிளை வந்து போறாராம். பெட்ரோல் டீசலுடைய விலை உயர்வை எதிர்த்து சைக்கிளில் வந்து போறாரு அப்படிங்கிற தகவலை கேள்விப்பட முடியுது. சமீபத்தில் வருமான வரித்துறையினர் இவருக்கு சொந்தமான நிறுவனங்கள்ல தான் ரைடை வந்து நடத்துனாங்க. அந்த ரைடுல கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய்க்கு அதிகமான பணம், ரொக்கமாக பணம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. ஐந்து நாட்களுக்கு மேலாக வருமான வரித்துறையினர் கிடைச்ச பணத்தை வந்து எண்ணிக்கு இருக்காங்க. அந்த பணத்தை எண்ணக்கூடிய சில மிஷின் கூட பழுதாயிருக்கு, அந்த அளவுக்கு பணம் வந்து இருந்திருக்கு. ஆனா வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெட்ரோல் டீசலுடைய விலை உயர்வை எதிர்த்து நான் வந்து சைக்கிளில் வந்து போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரைடுல முந்நூறு கோடி ரூபாய் ரொக்கம் வந்து அவர் அவர் சார்ந்த நிறுவனத்தை தான் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.